மறுபடியும் ஒரு பிரபலம் வந்து மஞ்சக்காமாலைனால இறந்திருக்காரு அப்படின்னு உடனே சோசியல் மீடியாவில் மஞ்சக்காமாலையும் அவர் பார்த்த வைத்தியம், சித்த வைத்தியம் பார்த்ததா அவரே பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஸோ சித்த வைத்தியத்தை பற்றியும் ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு. மஞ்சக்காமாலைக்கு சித்த வைத்தியம் பண்ணலாமா, சித்த வைத்தியம் சரியான வைத்திய முறையா அப்படிங்கிற மாதிரி நிறைய டிபேட்ஸ் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அதை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும். என்னன்னா, மஞ்சக்காமாலை அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது. நிறைய பேருக்கு அதுவே தெரியாது. அது ஒரு நோய் கிடையாது, அது ஒரு அறிகுறி. அதாவது உள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, உடம்புல வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத காட்டுறது தான் மஞ்சக்காமாலை. எதனால எல்லாம் மஞ்சக்காமாலை வரலாம்? சில வகையான கிருமி தாக்குதல்னால வரலாம். இப்போ ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் மாதிரியான கிருமி தாக்குதல் மஞ்சக்காமாலையை உருவாக்கும். பித்தப்பையில கல் வந்து அடைச்சிக்கிச்சு, பித்தப்பை வேலை செய்யலை அப்படின்னா மஞ்சக்காமாலை வர சான்ஸ் இருக்கு. அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ், கோலிலித்தியாசிஸ், அது மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்னால மஞ்சக்காமாலை வரலாம். தண்ணி அடிக்கிறதுனால மஞ்சக்காமாலை வரலாம். அதுல ஆரம்ப நிலை இருக்கு, முற்றின நிலை இருக்கு. தண்ணி அடிச்சு கொஞ்சம் ஆரம்பத்தில் ரொம்ப ரெகுலராக தண்ணி அடிக்கிற ஒரு ஆளாக இருந்தார் அப்படின்னா அவரோட லிவர் ஒழுங்கா வேலை செய்யாது, அப்போ மஞ்சக்காமாலை வரும். இது ஆரம்ப நிலை. தண்ணி அடிச்சு லிவர் வேலை செய்யல, மஞ்சக்காமாலை வருது, அப்போ ரெக்கவர் பண்றாங்க பேஷண்ட்டுக்கு சொல்லிட்டு, நீ சாப்பிடாத, ஆல்கஹால் குடிக்காத, இனிமேல் பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லி வார்ன் பண்ணி நம்ம மருந்து மாத்திரை கொடுத்து சரி பண்றோம். அப்புறமும் பேஷண்ட் தண்ணி அடிக்கிறார். திரும்ப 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 தண்ணி அடிக்கும்போது அது ஈரல் சுருக்க நோய், லிவர் சிரோசிஸ், கிட்டத்தட்ட அதுக்கு லிவர் ஃபெயிலியர், எப்படி கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கோ அது மாதிரி லிவர் ஃபெயிலியருக்கு அது போயிடுது. அப்போ லிவர் வேலையே செய்யலை, அப்போ ஒரு மஞ்சக்காமாலை. அந்த மஞ்சக்காமாலை முத்துன மஞ்சக்காமாலை. அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்ததை நம்ம சரி பண்றோம். அடுத்த ஸ்டேஜ்ல நம்ம சரி பண்ண முடியாது. சரி பண்ண முடியாத அளவுக்கு லிவர் வந்து டோட்டலாக டேமேஜ் ஆயிடும். எந்த ஒரு உறுப்பு போயிடுச்சு அப்படின்னாலும் டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரெக்கவர் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடம்பு போராடி பார்க்கும், முடியாது. இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ பிறந்த குழந்தைகளுக்கும் ஜாண்டிஸ் வர்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய இன்னைக்கு கேள்விப்படுறோம். அது குழந்தைங்களுக்கு ஜாண்டிஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அது வந்து ஒரு பிசியாலஜிக்கல் ஜாண்டிஸ். அதாவது லிவர் சரியா வேலை செய்யாதனால பிறந்த குழந்தை அது வரைக்கும் அம்மாவோட லிவர் வேலை செஞ்சிருக்கும். பட் குழந்தை பிறந்த உடனே அதுக்கு லிவர் சரியா வேலை செய்யாது. அந்த கண்டிஷன்ல வர்ற ஜாண்டிஸ் தான் பிசியாலஜிக்கல் ஜாண்டிஸ்ன்னு சொல்றோம். இப்போ தண்ணி அடிச்சு ஆரம்ப நிலையில வர ஜாண்டிஸை இது கூட நீங்க ஓரளவு கம்பேர் பண்ணலாம். லிவர் ஒழுங்கா வேலை செய்யாதனால வர ஜாண்டிஸ். இதை வந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது மருந்து கொடுக்குறாங்களா? கொடுக்க மாட்டாங்க. வெயில்ல காட்ட சொல்லுவாங்க. அந்த லிவர் வேலை செய்யறதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவாங்க. ஒரு வாரம் கழிச்சு லிவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், மஞ்சள் காமாலை சரியாயிடும், வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அது மாதிரி இந்த ஆல்கஹால் ஆரம்ப நிலையில ஜாண்டிஸ் வரும்போது ஆல்கஹாலை நிறுத்திட்டு லிவர் வேலை செய்யறதுக்கு வெயிட் பண்ணணும். சித்த வைத்தியத்துக்கு இந்த டைம்ல போனீங்க அப்படின்னா அழகா என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்தியம் கொடுப்பாங்க. ஒரு 48 நாளைக்கு காரம் சாப்பிடாத, புளி சாப்பிடாத, உப்பு சாப்பிடாத, வறுத்து பொரிச்ச உணவுகள் சாப்பிடாத, கருவாடு மீன் சாப்பிடாத, நான்வெஜ் சாப்பிடாதன்னு சொல்லிடுவாங்க. இந்த பத்தியம் எல்லாமே வந்து லிவருக்கான ரெஸ்ட் தான். லிவர் ரெஸ்ட் கொடுத்துட்டு சிம்பிளா சில மருந்துகள் கீழாநல்லியோ ஒரு காட்டாமனுக்கோ கொடுத்தோம் அப்படின்னா லிவர் அதுவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். லிவருக்கு இந்த இடத்துல வைத்தியமே வந்து ரெஸ்ட் தான். அதே நேரத்தில் பித்தப்பையில கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சில நேரம் சர்ஜரி தேவைப்படலாம், சில நேரம் மருந்து கொடுத்தா கேட்குது, சில கொடுத்தா கேட்குது, சில பேர் கேட்கறது இல்லை. ஏன் சில பேர் கேட்குது, ஏன் கேட்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ண வேண்டிய விஷயம். பட் அதுக்கான பெரிய ஆராய்ச்சிகள்லாம் இப்போ கிடையாது.
சர்ஜரி பண்ணி பித்தப்பையவே ரிமூவ் பண்ணிடுறாங்க. இதுவே கிருமினால தான் வருது அப்படின்னா என்ன பண்ணணும்? கிருமியை கொல்றதுக்கான மருந்துகள் கொடுக்கணும். வைரஸ்க்கு வந்து இது வரைக்கும் மருந்துகள் கிடையாது அப்படிங்கிறனால கிருமியை கண்ட்ரோல் பண்றதுக்கு இப்போ வந்து ஹெப்படைட்டிஸ் பிக்கு வேக்சின் போட்டுறாங்க. வராமல் தடுக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு பிறந்த உடனே வேக்சின் கூட போட்டு விட்டுறாங்க, ஸ்கூல்ல எல்லாம் கூட போடுறாங்க. இது மாதிரி அதை மேனேஜ் பண்ணலாம். ஸோ என்ன காரணத்தினால ஜாண்டிஸ் வந்திருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு அது தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம சிரோசிஸ்ல இருக்கிற லிவரே வந்து வேலை செய்யல, சிரோசிஸ் ஆயிடுச்சு, தண்ணி அடிச்சு அடிச்சு லிவர் டோட்டலா போயிடுச்சு, லிவர் சுருக்க நோய் வந்துருச்சு. அதுக்கு போயிட்டு ஒரு கீழாநெல்லியை கொடுக்குறதோ, அதுக்கு போயிட்டு ஒரு காட்டாமணை கொடுக்குறதோ, இல்லை வேற எந்த மருந்து நீங்க கொடுக்குறதா இருந்தாலும் சரி அது கேட்காது. இப்போ கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஜாண்டிஸ்க்கு மருந்து கொடுப்பாங்க. இப்போ எங்க ஊர் பக்கத்துலேயே வந்து ஏதோ கிராமத்துல, அழிய தேனி பக்கத்துல ஒரு கிராமத்துல மஞ்சக்காமாலைக்கு மூலிகை மருந்து கொடுக்குறாங்க. டெய்லி காலைல வெறுவத்துல போனா வாயில ஊற்றி விட்டுருவாங்க. அதை சாப்பிட்டுட்டு நீங்க இப்போ பத்தியம் சொல்லி விட்டுருவாங்க. அந்த 48 நாள் பத்தியம், காரம் சாப்பிடாத, புளி சாப்பிடாத, அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஜாண்டிஸ் சரியாயிடும். அதே மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன், சில இடத்துல சூடு போடுவாங்க மஞ்சக்காமாலைக்கு. சில ஊர்களில் உள்ளங்காலில் மருந்து தெளிச்சு விடுறாங்க. சில இடத்துல மதுரை பக்கத்துல செக்கானூர்னு நினைக்கிறேன், அங்கெல்லாம் வந்து தலையில மருந்து தெளிச்சு விடுவாங்க. இது மாதிரி மஞ்சக்காமாலைக்கான வைத்தியம் அப்படிங்கிறது, நாட்டு வைத்தியம்ங்கிறது எக்கச்சக்கமா இருக்கு. சூடு போடுறது மூலமாவும் மஞ்சக்காலை சரியாகுது, தலையில தெளிச்சா சரியாகுது, காலில் தெளிச்சா சரியாகுது. எப்படி மஞ்சக்காமாலை சரியாகுது, நாட்டு வைத்தியத்துல மருந்து இருக்கு அப்படின்னு எப்படி சொல்றாங்க? என்ன பண்ணாலும் சரியாகும், எதுவுமே பண்ணலைனாலும் சரியாகும். ஏன்னா அந்த குழந்தைக்கு வர்ற ஜாண்டிஸ் மாதிரி தான் அது. லிவர் வேலை செய்யறதுக்கு நீங்க டைம் கொடுக்கணும். எதுவுமே பண்ணாம விட்டுட்டு பத்தியங்கள் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு மோர் நிறைய சாப்பிட்றது, பழச்சாறுகள் சாப்பிட்றது, இளநீ சாப்பிட்றது, அப்படி வச்சுட்டீங்கன்னா அதுலேயே மஞ்சக்காமலை நீங்க மருந்து சாப்பிடலன்னா கூட சரியாயிடும். இல்லை லிவர் தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அப்படி இல்லாம பிசியாலஜிக்கல் ஜாண்டிஸ்க்கு மருந்து சாப்பிடாமே சரியாகுது, அதுக்கான சிரோசிஸ்க்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு இருந்தா பேஷண்ட் காலி தான். இப்போ சிரோசிஸ் வந்துருச்சு எனக்கு, நான் போய் சித்த வைத்தியம் பார்க்க போறேன், அது என்னை காப்பாத்திரும் அப்படின்னு சொன்னா அதுவும் தப்பு. ஏன்னா அது போன மஞ்சக்காமாலை அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அது வந்து முன்னாடியே நீங்க முழிச்சு சரி பண்ணிக்கணும். சித்த வைத்தியம் சொல்றது அதுதான். சித்த வைத்தியம் அப்படிங்கிறது வாழ்வியல் முறையை சொல்லிக் கொடுக்கறது. ஒரு நோய் வருது அப்படின்னா அந்த நோய் அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுக்குறது. அதனாலதான் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னான். அதுக்கால அந்த நோய்க்கு தகுந்த மாதிரியான உணவு நீ சாப்பிட்டுக்கோ, காரம் சாப்பிடாத, புளி சாப்பிடாத, உப்பு சாப்பிடாத, இந்த மாதிரி பத்தியம்லாம் இரு, இளநீ சாப்பிடு, மோர் சாப்பிடு, இப்படி அந்த நோய்க்கு தகுந்த உணவுகளை சாப்பிட சொல்லிட்டு ஆல்கஹால் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அதில். ஏன்னா அந்த நோய்க்கு வந்து உணவு வந்து ஆல்கஹால் எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு பத்தியம். அது அவாய்ட் பண்ணிட்டு இருந்தா நீங்க சேவ் ஆவீங்க. அது ஆரம்ப நிலையில. முற்ற நிலையில அப்பவும் கூட நீங்க இந்த வாழ்க்கை முறையை சரியானபடி கீப் பண்ணா கூட சேவ் ஆக சான்சஸ் இருக்கு. 100% இல்லைனாலும் ஒரு 10% சான்சஸ் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றாங்க, ஆல்கஹால் அடிக்ஷன் பேஷண்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, சாவை நோக்கி ஓடுவாங்க.
டாக்டர் அத்தனை டைம் வார்ன் பண்ணியிருப்பாங்க, மருந்து சாப்பிடாதீங்கன்னு வார்ன் பண்ணுவாங்க, பத்தியம் இருக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி உப்பு உரப்பு இல்லாமல் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் என்ன வாழ்க்கை, உப்பு உரப்பு இல்லாமல் நான் எப்படி இருக்க முடியும், இதெல்லாம் என்ன வாழ்க்கை, நான் செத்து போறேன், ஆல்கஹால் குடிச்சு செத்து போறேன்னு சொல்லிட்டே சாவாங்க. அப்படி ஆல்கஹால் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் லிவரை காப்பாற்ற முடியாது. திரும்ப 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 டேமேஜ் ஆச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே மருந்து வேலை செய்யாது. ஸோ அதுதான் ஜாண்டிஸ்ல எந்த கண்டிஷன்ல இருக்கிறீங்க, எந்த நிலையில இருக்கீங்கன்னு தெரிஞ்சுட்டு சித்த வைத்தியம் பார்க்கணும். வயிறு இவ்வளோ பெருசு இருக்கு, ஃபுல்லா அசைட்டிஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, ஸ்பைடர் வெப்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, ரத்த குழாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் இது கட்டின மாதிரி வயிற்றுல வந்து ஸ்பைடர் வெப் ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த ஸ்டேஜ்ல போயிட்டு சித்த வைத்தியம் பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னா அந்த மருந்து கொடுக்குற சித்த வைத்தியருக்குமே பொறுப்பு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த ஸ்டேஜை யாருமே எதுவும் பண்ண முடியாது. அந்த ஸ்டேஜ்ல வந்து லிவர் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ண முடியும், லிவர் மாற்ற தான் முடியும். லிவர் மாற்றுனா மேபி உங்களை காப்பாற்றலாம், அதுக்கு நிறைய செலவாகும் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. பட் ஆனால் அது ஒண்ணுதான் ஒரே ஆப்ஷன். அந்த ஆப்ஷன் தவிர மருந்து மாத்திரைகள் அந்த ஸ்டேஜில் கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் சரி, லிவர் ஃபெயிலியர் ஆனாலும் சரி, ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் சித்த வைத்தியர்கிட்ட போய் நம்ம மருந்து சாப்பிட்டோம்னா சரியாயிடும், இவர்கிட்ட ஏதோ மந்திரம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. யார் எந்த சித்த வைத்தியரும் சரி, எந்த ஆயுர்வேத வைத்தியரும் சரி, ஹோமியோபதி வைத்தியரும் சரி, அவங்க மந்திரவாதி கிடையாது. அவங்களுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் உண்டு. எந்த வியாதிக்குமே ஒரு லிமிடேஷன்ஸ் உண்டு. இது இந்த அளவுக்கு மருந்து சாப்பிடலாம், இந்த அளவுக்கு மருந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கணக்கு உண்டு. அப்படி இல்லாம நான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாதிக்க போறது பேஷண்ட் தான். டாக்டர் ஒரு மருந்து கொடுப்பாரு, பேஷண்ட் செத்து போனா அவர் அடுத்த பேஷண்ட்டை பார்க்க போயிடுவாரு. அதனால பேஷண்ட்டுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். ஒரு நோய் வருது அப்படின்னா அந்த நோயை பத்தி நம்ம புரிதல் வேணும். இந்த நோய் எதனால வந்துச்சு, இந்த அறிகுறி, இந்த மஞ்சக்காமலை எதனால வந்திருக்கு, எனக்கு கிருமி தாக்குதல் இருக்கா, இல்ல எனக்கு பித்தப்பையில கல் இருக்கா, இல்ல எனக்கு ஆல்கஹால் நிறைய எடுத்ததுனால வந்துச்சா, இல்ல எனக்கு பிசியாலஜிக்கல் ஜாண்டிஸா, என்ன பிரச்சனை, என்னோட ஃபுட் ஹேபிட் சரியில்லை, என் லைஃப் ஹேபிட் சரியில்லை, நான் சாப்பிட்ற உணவுகள் சரியில்லை, இதனால எனக்கு மஞ்சக்காமலை வந்திருக்கு, இது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை சரி பண்றதுக்கான உணவு முறை, வாழ்க்கை முறை, சித்த வைத்தியர் சொல்ற மாதிரி ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு தியான பயிற்சி, ஒரு யோக பயிற்சி, அது கூட வழக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு முறை இருந்தா அதை நீங்க கண்ட்ரோல்ல வைக்கலாம். அப்படி இல்லை நான் லிவர் ஃபெயிலியர் போயிட்டேன் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க அடுத்த கட்ட சிகிச்சையை தான் பார்க்கணும். அது டிஅடிக்ஷன் பேஷண்ட் ஆல்கஹாலை குடிக்கிறதுல இருப்பாங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருந்தால் ஒண்ணுமே பண்ண முடியாது, யாருனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த பிரபலம் வந்து 4 வருஷம் ஆல்கஹால் எடுக்காம இருந்தேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காரு. 4 வருஷம் எடுக்காம இருந்தேன், அப்பெல்லாம் அவர் நல்லா தான் இருந்திருக்காரு. அப்புறம் நடுவில் அப்போ தான் அவர் உடம்பெல்லாம் ஒல்லி ஆயிடுச்சு, ரொம்ப குண்டா நல்லா பாடி பில்டரா இருந்தவர் வெளியே ஒல்லியா இருக்கிறாரு. ஏன்னா மசில்ஸ் எல்லாம் ஃபேட் மசில்ஸ் எல்லாம் சாப்பிட்டுருச்சு அது. அப்புறமும் அவர் திரும்ப ஆல்கஹால் எடுத்திருக்கலாம் மேபி, அதனால அவருக்கு லிவர் ஃபெயிலியர் வந்திருக்கலாம். இது அது என்டையர்லி டிஃப்ரெண்ட், அவரோட ஹிஸ்டரி தெரியாம நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் ஆனால் இதுதான் நடந்திருக்கணும் வச்சு பார்க்கும்போது. அதனால ஒட்டுமொத்தமா இந்த வைத்தியமே தப்பு அப்படின்ற ஃபோக்கஸும் தப்பு. இந்த சிகிச்சைக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரு நோயாளி பண்றது வந்து நோயாளிக்கும் ஆபத்தாக தான் அது முடியும். அதை புரிஞ்சுக்கணும். இதனால தான் வந்து பெரியார் கூட மாடர்ன் மருத்துவத்தை உயர்த்தி பேசி சித்த மருத்துவம் காட்டு மிராண்டித்தனமானதுன்னு சொன்னாரு. ஏன் சொன்னாருன்னா எல்லாரும் பண்ற தப்பு. ஒரு பக்கம் டாக்டர் என்ன பண்றாங்க, அவங்க கொஞ்சம் வருமானம் வருது சம்பாதிக்கலாம், இல்லை பேர் புகழ் கிடைக்குது அப்படின்னா அதுக்காக என்ன பண்றாங்க, மருந்து கொடுத்துட்டு சரியாகும் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அப்படி இல்லை, பேஷண்ட்டும் ஒரு பக்கம் கண்ணை மூடிட்டு நம்புறாங்க, கடவுள் நம்புற மாதிரி நம்புவாங்க. இன்னும் ஒரு சொன்னதெல்லாம் சேட்டை பத்தி உப்பு இல்லாமல் சாப்பிட்டோன்னே எல்லா வேலையும் சரியாகும். அப்படி இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். பேசிக் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக சித்த வைத்தியம் உங்க உயிரை காப்பாற்றும். அதுக்கு பதிலாக நீங்கள் நான் என்ன வேணாலும் செஞ்சுட்டு நான் சித்த வைத்தியம் பார்த்தா தப்பிச்சுக்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா I'm so sorry, எந்த வைத்தியமும் உங்களை காப்பாற்றுது. So think and act. Thank you.